உன்னோட ஆஃபீஸ் வாசல்ல பெட்ரோல் குண்டு வெடிக்க போகுது. என்னடா அகமது வாலு, நல்லா இருக்கியாடா? உனக்கு தேதி குறிச்சாச்சு. உன்னோட ஆஃபீஸ் வாசல்ல பெட்ரோல் குண்டு வெடிக்க போகுது. அதுக்கப்புறமும் நீ அரசியல் பண்ணணும்னு என் ஏரியாவில் வந்த அப்படின்னா, Armstrong நடந்துச்சு பார்த்தியா, அதை விட உனக்கு ரொம்ப மோசமாக நடக்கும்டா. ஆ.
கேட்கும் போதே நெஞ்சை உறைய வைக்கக்கூடிய இந்த ஆடியோ தான் கடந்த 2 தினங்களாக சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு இருக்கு. குறிப்பாக ஆளும் திமுக அரசுக்கு எதிராகவும் குறிப்பாக காவல்துறையை கண்டித்தும் பல்வேறு விமர்சனங்கள் இந்த ஆடியோவை டேக் பண்ணியே முன்வைக்கப்பட்டு இருக்கு. இந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி தான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் Armstrong மர்ம நபர்களால வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக 11 பேர் முதன் முதலாக கைது செய்யப்பட்டிருந்த நிலையில இப்போ 15 பேர் வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கை இன்னும் தீவிரமாக விசாரிக்க விசாரிக்க அதிமுக, திமுக, பாஜக, tamil manila congress அப்படின்னு எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் அப்படின்னு ரொம்ப முக்கியமான சிலர் இதுல தொடர்பில் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த வழக்கு குறிப்பாக Armstrong கொலை தொடர்பாக 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொலையாளிகளுக்கு கைமாறி இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. இது தொடர்பாக ஆளும் திமுக அரசுக்கு பல்வேறு கண்டனங்கள் எழுந்த நிலையில தான் அதிரடியாக காவல் ஆணையர்களையும் சட்டம் ஒழுங்கு ஆணையர்களையும் மாற்றி இருந்தாங்க. அவங்களுமே ரொம்ப தீவிரமா வந்தோடனே அதிரடியா ஆக்ஷன் எடுத்தாங்க. ஒரே வாரத்துல 2 encounter, எல்லா ஊர்கள்லையும் சின்ன சின்ன கிராமங்கள்லையும் இருக்கக்கூடிய ரவுடிகளை தேடி தேடி பிடிக்கிறது, அவங்களோட ஹிஸ்டரியை விசாரிக்கிறது அப்படின்னு அதிரடியான நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே அதற்கு பிறகு மதுரையில நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொலை, பாமக நிர்வாகி ஒருவருக்கு கொலை மிரட்டல், பாமக நிர்வாகி மற்றொருவருக்கு அரிவாள் வெட்டு, அதே போல அதிமுக முன்னாள் நிர்வாகி ஒருவர் படுகொலை அப்படின்னு தொடர்ந்து கொலை சம்பவங்கள் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில காவல்துறையினுடைய இத்துணை அதிரடி நடவடிக்கைகளையும் மீறி மயிலாடுதுறையில நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. நாம கேட்ட இந்த ஆடியோவில் மர்ம நபர் ஒருவர் திமுகவினுடைய மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய சிறுபான்மை அணி துணை செயலாளராக இருக்கிறாரு. அவர் இஸ்லாமியர், அகமது ஷாபிவுல்லா அப்படிங்கிறது அவருடைய பெயரு. அவருடைய அரசியல் வளர்ச்சி பிடிக்காமையும் அவருடைய நடவடிக்கைகள் பிடிக்காதனாலையும் முன்பகையின் காரணமாகவும் மர்ம நபர் ஒருவர் உன்னை வந்து நாங்க கண்டிப்பா வெட்டி படுகொலை செய்வோம், உன்னுடைய ஆபீஸ்ல பெட்ரோல் குண்டு வீசுவோம், அதையும் மீறி நீ தப்பிச்சேன்னா எப்படி Armstrong வெட்டி கொடூரமாக கொலை செய்யப்பட்டாரோ அதே போல ஒரு கொலையை நாங்க செய்வோம் அப்படின்னு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறாரு. இது தொடர்பான ஆடியோக்களை வைத்து காவல்துறையிடம் தற்போது அந்த திமுக நிர்வாகி புகார் அளித்திருக்கிறாரு. காவல்துறையினர் இது தொடர்பாக விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகரித்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற இந்த நிலையில இந்த ஆடியோ சமூக வலைத்தளங்களையும் மக்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கு.